வணக்கம். இன்றைக்கு நாங்கள் காருக்கு கேஸ் பூட்டுறதை பற்றி கதைக்க போகிறோம். இப்போ பென்சின், அதாவது பெட்ரோல் விற்கிற விலைக்கு நீங்கள் எல்லாரும் காருக்கு டீசல் கார் இருந்தால் ஓகே, டீசல் கார் இல்லாட்டி பென்சினில் அடிக்கிறது கொஞ்சம் சரியான ஹை ரேட். அதால் நீங்கள் கேஸ் பூட்டினீங்களா இருந்தால் சரியாக சேமிக்க, அதாவது மிச்சம் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து முந்தி என்ன மலிவாக அடிச்சு நான் இப்போ வந்து லிட்டர் 73 போகுது. இப்போ 73 74 போகுது. இப்போ நான் இப்போ பெட்ரோல் சேர்த்து தான் போய் கொண்டிருக்கிறேன். அங்கே போய் பார்ப்போம் போலாத்துக்கு போகுதுண்டு. மற்றபடி கேஸ் வந்து எப்போவும் நல்லது. கேஸில் வந்து பாவிக்கிறது, நீங்கள் கேஸில் பாவிச்சிங்கன்னா கணக்கு கூட கிலோமீட்டரில் ஓடினீங்கன்னா சரியான காசு மிச்சம் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். கேஸ் பூட்டுறதுக்கு வந்து நீங்கள், நான் இப்போ பூட்டி ஒரு 4-5 வருஷமாகுது. இப்போ இந்த சரியான ரேட் தெரியாது. நான் பூட்டைக்குள்ள 1800 யூரோ கொடுத்தேன். நான் இப்போ நான் நினைக்கிறேன் 500 யூரோக்கு 1500 யூரோக்கு பூட்டலாம் நினைக்கிறேன். ஆனால் என்ன ஒரு நல்ல ஒரு விஷயம், ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ நீங்கள் கேஸை பூட்டைக்குள்ள காசை மலிவாக பார்த்து கரண்டி இல்லாத இடங்களை பூட்டாங்க. மலிவான இடங்களை பூட்டினீங்கன்னா தச்சம் கேஸ் பூட்டின உடனே உங்களோட காருக்கு சில நேரத்தில் முதல் கொஞ்சம் காலங்களுக்கு ஒரு பிரச்சனை வரலாம். அந்த பிரச்சனை வந்து சேர்ந்தால் நீங்கள் கொண்டே அதை செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு திருப்பி நீங்கள் காசு செலவழிக்க கொண்டு வரும். அதை விட 2 வருஷம் கரண்டியோட அது பூட்டினீங்களா இருந்தால் அதுக்கு நீங்கள் காசு செலவழிக்க தேவையில்லை, அந்த கரண்டிக்கு திருத்திக் கொள்ளலாம். நானும் இந்த காருக்கு முதல் பூட்டைக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையை வந்து நான் அப்படி கரண்டி இருந்தபடியாக எனக்கு சுகமாக இருந்துச்சு, அது திருப்பி கொண்டே திருத்துறதுக்கு. அதே மாதிரி நீங்கள் காசு கொஞ்சம் கூடினாலும் கேரண்டி 2 வருஷம் கேரண்டியே கட்டாயம் எடுக்க பாருங்க, நல்லது. அதாவது ஒரு பிரச்சனை வந்தால் நீங்கள் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றபடி கேஸால் ஒரு ஆபத்தும் இல்லை. எனவே பயப்படினா கேஸ்ண்டா வெடிக்கும் அப்படின்ட்டு. இப்போ இந்த டிக்கிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் டேங்க் இருக்குது. அதை நான் போய் அந்த காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். அந்த அந்த டேங்கு அதாவது சின்ன டேங்க்லேருந்து பெரிய டேங்க் வரையும் இருக்குது. இந்த டேங்க் வந்து 33 லிட்டர். நீங்கள் பெரிய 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 டேங்கெல்லாம் போட்டலாம், 50 லிட்டர்லாம் போட்டலாம். 33 லிட்டர் போட்டினாலும் காணும். 33 லிட்டர் இருந்தால் அடிக்கடி பெட்ரோல் செட்டு போய் அடிக்க வேண்டி வரும். அடுத்தது கேஸ் பெட்ரோல் செட் வந்து இப்போ எல்லா இடம் வந்துட்டு நான் முந்தி பூட்டைக்கெல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. இப்போ கூடுதலான இடங்களுக்கு கேஸ் பெட்ரோல் செட் கூடுதலாக வந்துட்டுது. அதனால் பெருசாக அதை பற்றி யோசிக்க தேவையில்லை.
இப்போ நாங்கள் கேஸ் அடிக்க போகிறோம். பெட்ரோல் செட்டில் கேஸ் எப்படி அடிக்கிறன்றதை உங்களுக்கு காட்டித்தரேன், பாருங்க. கேஸ் அடிக்கிறதுல கன வகைகள் இருக்குது. லண்டனில் வேறு மாதிரி, ஜெர்மனில் வேறு மாதிரி, வேறு அந்த பின் அடாப்டர் அந்த பூட்டுற இது, ஹாலண்டில் வேறு பின், அது வேறு மாதிரி பூட்டுற, வேறு மாதிரி பூட்டுற அந்த அந்த இது இந்த முன்னான் இது. மற்றபடி வேலை பெருசாக இல்லை, சுகமான வேலை என்றாலும் நீங்கள் பாருங்கள், நாங்கள் எப்படி அடிக்கிறோன்றதை காட்டுத்தரேன்.
இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் அந்த கேஸ் டேங்க். இது வந்து நான் டயர் இருக்கிற இடத்த வச்சுருக்கிறேன். இது வந்து 33 லிட்டர். இதே மாதிரி 50 லிட்டரில் இருக்குது. பலவட்ட பெரிய பெருசெல்லாம் இருக்குது, சின்ன இருக்குது. இது நீங்கள் டயர் இடத்தையும் வைக்கலாம், இல்லாட்டி அதுக்கு மேலேயும் வச்சு கீழே டயரோடையும் கொண்டு தெரியலாம்.
எடுத்து இப்போ நேராக வச்சுட்டு இறுக்கி பிடி போட்டு இதை அமர்த்துவோம். அப்புறம் இருக்கிற ஸ்டார்ட் கட்டி அமர்த்தினா ஒரு கொஞ்சம் அதை கொடுக்க.
இது நீங்கள் நல்லா இறுக்கி பூட்டிட்டு அதுக்கு பிறகு அந்த கருத்த கட்டை இருக்குது தானே, அது வந்து ஸ்டார்ட்டு. அது அமர்த்தி நீங்கள் அதை அமர்த்தி பிடிச்சிருக்கணும். நீங்கள் அமர்த்தி பிடிச்சிருக்கும் தான் கேஸ் அடித்து கொண்டு இருக்கும். அதை நீங்கள் கை விட்டீங்களோ ஆட்டோமேட்டிக்காக நின்றும் திருப்பி போய் அங்கே இதில் மேலே சொன்ன அவங்கள்ட்ட சொல்லித்தான் திருப்பி நீங்கள் ஃபுல்லாக அடிக்க முடியும். கட்டாயம் அதை அமர்த்தி பிடிக்கணும். அடுத்தது கேஸ் அடிக்க நார்மலாக ஹேண்ட்ஸு கை க்ளோஸ் போட்டு தான் அடிக்கிறது நார்மலாக. பெட்ரோல் செட் வழியாக பெருசாக இல்லை, ஆனால் கூடுதலாக அந்த அது இந்த கடைசியாக விடேக்க பாருங்க, உடனே ஒரு மெல்லமாக விடணும்.
தானே தள்ளிடுங்க, தெரியுதுல்ல அப்படியே.
அப்படி மெல்லமாக விடாமல் இறுக்கி விட்டால் அப்படி ஒரு கேஸ் வெளியில் அப்படியே பறக்கும் பக்கன்னு.
இதை வந்து மெல்லமாக மெல்ல அமர்த்தி போட்டு மெல்ல விடணும்.
அது கையில் பட்டுச்சுன்னா கையை கூட ஓட்டியாகக்கூடிய பவர் இருக்குது அந்த கேஸில். அதால் பார்த்தீங்களா, அதை பறந்துச்சு பார்த்தீங்களா? அப்படி அதில் கவனமாக இருக்கணும், கண்ணுகளை பக்கத்தில் வைக்காமல் அதை கலட்டணும்.
மெல்ல அப்படின்னா சரி. அதுக்கப்புறம்
மற்றபடி இதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
போகலாம். நீங்கள் இவரை கலட்டி போட்டு
நன்றி, வணக்கம்.
இந்த கட்டியை போட்டு.
இந்த பெட்ரோல் டேங்க் அது முடிஞ்சாச்சு. ஓகே.